வணக்கம் சார்.
வணக்கம்
சார், கடந்த வாரம் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க சார். ஆஞ்சநேயரை போல சிரஞ்சீவியாக வாழ நம்ம சாவித்ரி உடைய ஞான ரகசியம் அப்படின்ற ஒரு தலைப்பை கொடுத்துருந்தீங்க. ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை எங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எங்க எல்லாருக்குமே வந்து நீண்ட காலம் வாழணும், எங்களுக்கும் நீண்ட ஆயுள் வேணும், அதுலேயும் நம்ம ஆஞ்சநேயர் போல சிரஞ்சீவியா வாழணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் சார். ஆனால் அந்த ஞான ரகசியத்தை எங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் சார். இன்னைக்கு அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆஞ்சநேயர் அப்படின்னாலே சிரஞ்சீவி மாத்திரம் இல்லை, ஒரு பலம் பொருந்திய ஒரு வீரமிக்க தைரியமிக்க எதையும் எந்நேரத்திலும் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு மாவீரன். இந்த யுகத்தில் ராமபிரானுடைய திருநாமத்தை எப்பொழுதும் உயிர் மூச்சாக கொண்ட ஒரு சிறந்த பக்தன் என்பதற்கு அடையாளமாக திகழக்கூடியதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிரஞ்சீவினா மரணம் இல்லை அவருக்கு, அதான் அர்த்தம் இல்லையா? மரணமே இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய மார்க்கம். அவர் மேற்கொண்ட சாவித்ரி யோகம், நம்ம பெரும்பேர் கண்டிகையில் வீற்றிருக்கிற சாவித்ரி தேவியினுடைய ஞான உபதேசம் என்னன்னா, மரணம் என்பது இதுவரை இருந்திருக்கலாம், இனி அதற்கு இடமில்லை என்கிற ஒரு காலத்தை கொண்டு வந்து விட்டார். ஆனால் அதை உணர்வதற்கு காலம் எடுக்கிறது. அந்த காலத்தை சுருக்க வந்தவர் தான் அரவிந்தர். மரணம் இருக்கிறது, இனி இருக்கக்கூடாது, இருக்கவே படாது என்பதற்கு அரவிந்தருடைய யோகம் வேலை செய்கிறது. அந்த வகையில் சாவித்திரியினுடைய அந்த ராஜதந்திரம், அவர் மேற்கொண்ட யோகத்தினுடைய அடிப்படை கரு அர்த்தம் என்ன சொல்ல வருதுன்னா, மரணத்தை நீங்கள் ஏற்கலாம் அல்லது மறுக்கலாம். அப்ப மறுக்கலாங்கிற ஒரு இடம் இருக்குங்கிறார். அப்ப சிரஞ்சீவியா இருக்க முடியும் என்பதை நிரூபித்தவர் ஆஞ்சநேயருக்கு பிறகு ராமலிங்க அடிகள், வள்ளலார் சுவாமிகள். அவர்தான் மரணத்தை வென்றவர். இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் வென்றிருக்கிறார்கள். இமயமலையிலே பாபாஜியை சொல்லலாம், இயேசுபிரானை சொல்லலாம், அல்லாவை சொல்லலாம், எத்தனையோ மகான்கள் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு சில பெயர்கள் சொல்லலாமே தவிர, ஆனால் ஏராளமான பேர் மரணத்தை வென்றிருக்கிறார்கள் என்றும். சரி, நீங்க கேட்டீங்க, எங்களுக்கு அந்த வாய்ப்பு உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்திருக்கு. சாவித்திரியை நீங்க படிக்கிறவராக, வணங்குபவராக, பகவான் அரவிந்தரை ஏற்றுக்கொண்டவராக, அன்னையை வழிபடுபவராக இருந்தால் ஒரு விஷயத்தில் நாம் தெளிவாக உறுதியாக இருக்கணும். மரணம் என்பது என்றோ ஒரு நாள் வந்து நின்று நம்மளை அழைத்து செல்ல போகிறது என்று ஒரு கற்பனையில் இருக்கக்கூடாது. மரணம் என்பது நாம் பிறக்கும் பொழுதே நம்மோடு பிறந்துவிட்ட ஒன்று. அது நம்மோடு தான் இருக்கிறது. நாமும் அதுவும் தான் பயணித்து கொண்டிருக்கிறோம். மரணமும் நாமும் இன்னும் பிரியவில்லை. பிரிகிற நாள் தான் மரணம். மரணம் வருகிற நாள் மரணம் அல்ல, நம்மிடம் இருக்கிற மரணம் பிரிகிற நாள் மரணம். அது புரியணும். இப்ப நமக்குள்ள இருக்கிற மரணம் பிரிய விடாமல் நம்மோடு வைத்திருக்கிற கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மரணத்தை தள்ளி போடுதல், மரணத்தை இல்லாமல் செய்தல், சிரஞ்சீவியாக வாழ்தல். நல்ல விவரமாக புரிஞ்சுக்கணும். சாவித்திரியில் 468ஆம் பக்கத்தில் பகவான் சொல்கிற விஷயம், she abode with Satyavan in the wild woods அப்படின்னு ஒரு வரி. அடுத்த ஒரு வரி போடுறார், priceless with deed her joy so close to death, apart with love she lived for love alone அப்படின்னு சொல்கிறார். காடு அப்படிங்கிறது நம்ம என்னமோ கேஷுவலாக பேசிட்டு போகிற வார்த்தை இல்லை. மனிதனை தவிர கொடூர மிருகங்கள்லாம் வசிக்கக்கூடிய இடம். தன்னுடைய ஸ்டேட்டஸ், ராஜகுமாரிங்கிற அந்த இளவரசிங்கிற அந்த அந்தஸ்திலிருந்து மணாளனை தேடிக்கொண்டு பல தேசங்களை கடந்து வருகிற பொழுது ஒரு காட்டிலே சத்தியவானை பார்க்கும் பொழுது காதல் வயப்படுகிறார். அது காடு. ராஜகுமாரி எப்படி காட்டில் வசிக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாளோ ரெண்டு நாளோ கிடையாது, வாழ்நாள் முழுக்க காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, கல்யாணம் செய்துட்டு அந்த காட்டில் வாழணும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, காதல், திருமணம், அந்த வாலிப வயதுங்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு வருடத்தில் இறந்து போகிற புருஷனோட குடும்பம் பண்ணணும். அது யாரோடன்னா யமனோட. சத்தியவானை ஓராண்டில் பிடித்து போகக்கூடிய யமன் கூட இருக்காரு. யார் கூட? சத்தியவான் உள்ள. சாவித்திரிக்குள்ளேயும் யமன் இருக்காரு, உங்களுக்குள்ளேயும் இருக்காரு, எனக்குள்ளேயும் இருக்காரு. இப்போ சாவித்திரி சத்தியவானுக்குள்ள இருக்கிற யமனோட குடும்பம் பண்ணிட்டு இருக்கா. என்ன பண்ணிட்டு இருக்கா குடும்பம்? ஒரு வருடத்துல நீ அவரை விட்டு பிரிஞ்சிருவ, அதாவது கூட்டின்னு போயிடுவ. இதை தடுத்து நிறுத்தணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு நான் ஒரு வருடம் தவம் இருக்கேன். இப்போ என் வாழ்க்கைங்கிறது திருமண வாழ்க்கை இல்லை, காதல் வாழ்க்கை இல்லை. சத்தியவானுடைய உயிரை எடுத்து செல்லாமல் தடுக்கணும், காலதர்மனுடைய கணக்கை மாற்றணும். இப்போ இந்த சிந்தனையோடு இந்த வேலையோடு இந்த வாழ்க்கை தொடங்குகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு தியாகம். இது சாவித்திரிக்காக நம்ம காடையான் நோன்பு விரதம் இருந்து அவளை போற்றி நாம் எல்லாம் வந்து வணங்குறோம். நீங்கள் காட்டில் வாழணுங்கிறது ஏதோ ஒரு சாதாரண வாழ்க்கை இல்லை. யமனை எதிர்த்து யமனை வெற்றி கொள்வதற்கு யமனை மனமாற்றம் செய்வதற்கு, யமனை ஒளியாக்குவதற்கு, யமனை இல்லாமல் செய்து விடுகிற அளவிற்கு ஒரு யுக புரட்சியை செய்வதற்கான வேலையை காதல் வாழ்க்கையிலே செய்கிறாள் சாவித்ரி. கற்பனை பண்ணி பாருங்க, இது எவ்வளோ பெரிய தியாகம் இது. இந்த தியாகத்தை நாம் கொஞ்சம் உள்வாங்கி எப்படி பண்ணால் இந்த சாவித்திரின்னு கொஞ்சம் யோசித்தோம்னா ஒரு விஷயத்தை அரவிந்தர் அழகாக சொல்கிறார். அதாவது பயம் தரக்கூடிய காட்டில் அந்த வாழ்க்கையை சாவித்திரி வாழ்ந்தாலும் தன் காதல் வாழ்க்கையை அவ அனுபவிக்காம இல்லை, அதை சத்தியவானுக்கு கொடுக்காம இல்லை. காதல் வாழ்க்கையோடு சேர்ந்து கால தர்மனை வெற்றி கொள்வதற்கு தன்னை தயார்படுத்தும் அந்த பலத்தை பெருக்கிக் கொண்டே வருகிறார். அரவிந்தர் நமக்கு என்ன சொல்றார்? சாவித்திரி தனக்குள் இருந்த ஆன்ம ஒளியை உணர்ந்து அதை பலப்படுத்தி வளர்த்து கொண்டே வந்தாள். இந்த தனக்குள் இருக்கிற சக்தி சர்வ வல்லமை வாய்ந்தது என்று உணர்ந்தவள் சாவித்திரி. இதை நாம உணரலைங்கிறது தான் மேட்டர். இதை நாம உணர்ந்து தினம் தினமும் அந்த சக்தியோடு ஒரு பரஸ்பர நட்பும் உறவும் வலிமைப்படுத்தி கொண்டு வந்தால் நமக்குள்ளே அந்த சிரஞ்சீவி தன்மைக்கான ஆற்றல் வந்துடும். சாவித்திரி சிரஞ்சீவி தான், பகவான் அரவிந்தர் சிரஞ்சீவி தான், Annai சிரஞ்சீவி தான். ஆனால் நாமளும் சிரஞ்சீவி ஆகணும்னா நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவை உணர்ந்து சர்வ வல்லமை வாய்ந்த சக்தியோட துளி என்று நாம் பெருக்கி கொண்டோமானால் நாம் சிரஞ்சீவியாக ஆகலாம். இல்லை என்ன கஷ்டம் இருக்குங்கிறீங்க? ஒன்றும் இல்லை. உணரணும், உடலில் உணரணும், உயிரில் உணரணும், உணர்வில் உணரணும், ஆன்மாவில் உணரணும், அவ்வளவுதான். மகிமா என்கிற தலைப்பை நாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த அஷ்டமா சித்திகளில் ஒன்று தான் மகிமாங்கிறது. திருமூலர் சொல்லி கொடுத்த இந்த வித்தைகளையெல்லாம் நாம் கடைபிடிக்கணும். நீண்ட நாள் வாழணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, சிரஞ்சீவியாக வாழணும்னு ஆஞ்சநேயரை வணங்கினால் மட்டும் போதாது, சாவித்திரியை படித்துவிட்டு எனக்கு மரணம் கூடாது என்று வேண்டினால் மட்டும் போதாது. நாம் செய்ய வேண்டியது நமக்குள் இருக்கிற அந்த பூரண ஒளியை, அந்த சைத்தன்ய ஒளியை நாம் மெருகேற்றி கொண்டே வந்தால் அந்த சுழுமுனை நாடியிலே அதை ஓடச் செய்து நாம் பிராக்டிஸ் பண்ணினால் என்ன நடக்கும்? எல்லாம் நடக்கும். இப்போ நாம் செய்ய வேண்டியது நமக்குள்ள இருக்கிற சுழுமுனை நாடியை உணரணும், அது பிராக்டிஸ் பண்ண தெரியணும். ரொம்ப சிம்பிள். இந்த சாவித்திரியினுடைய இந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கான ஞான ரகசியம் சுழுமுனை நாடி என்கிற இந்த வித்தையை அவள் தினமும் செய்து வந்ததால் கால தர்மனை ஜெயித்தாள். இப்ப நமக்கு தெரிய வேண்டியது என்ன? இந்த சுழுமுனை நாடியை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆன்மாவின் கதிர் ஒளியை ஒவ்வொரு நாளும் அதிலே குளிர்காயணும். இப்போ நம்ம நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த கதிர் ஒளி எனக்கு அப்படியே வந்து இங்கே ஆக்ஞா சக்கரத்தில் வந்து காட்சி கொடுத்தது. ஒரு 5 நிமிஷம் லேட்டாச்சு ஷூட்டிங். ஏன்? அந்த குண்டலினி சக்தி ஆக்னா சக்கரத்துக்கு வந்துடுது. அது வந்துட்டால் நம்மளுக்கு அந்த பேரின்பத்தை அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். மெய்மறந்து போனேன், அப்படியே ஒரு பேரானந்தம். இதை நம்ம நிறைய பேர் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் ஆன்மீக உலகத்தில் அனுபவிக்கிறவங்க உண்டு. அதை நிறைய பேருக்கு நான் கொடுக்க ஆர்வமாக இருக்கிறேன். நமக்குள்ளே இருக்கிற அந்த சாவித்ரி சக்தியை, ஆன்ம ஒளியை உணர்வதற்கு ஆர்வமாக இருந்தால் நான் தொட்டு அவர்கள் அந்த தீட்சையின் மூலமாக அந்த சாநித்தியத்தை, சைத்தன்யத்தை உணர்வதற்கு நாம் உதவ ரெடியாக இருக்கோம். ஆகையினால சிரஞ்சீவியாக வாழ்வது ரொம்ப சுலபம். சாவித்திரியை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டான்.
நாங்க எல்லாருமே இந்த பிறவியில என்ன தவம் செய்தோம்னு தெரியல சார். ஏன்னா எங்க எல்லாருக்குமே பகவான் உடைய யோகத்தையும் அன்னையினுடைய யோக மார்க்கத்தையும் எங்களுக்கு ரெண்டுமே ஒன்றாக இணைந்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு முக்கியமான ஒரு கருத்துக்களை எங்களுக்குள்ளார கொண்டு வந்து எங்க மனசுல விதைக்கிறீங்க சார். எல்லாருமே சிரஞ்சீவியா வாழணும்னு ஆசீர்வதிப்பாங்க. ஆனா நீங்க சிரஞ்சீவியா வாழ்வதற்கு என்னென்ன மெத்தடு நம்ம பயன்படுத்தணும், அதுக்கு என்னென்ன பகவான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படின்றத இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி காட்டுறீங்க சார். நீங்க சொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் தெரியுது, கொஞ்சம் கஷ்டமாவும் தெரியுது. கஷ்டம்னு நினைக்காம இதை நாங்க முயற்சி பண்ணோம்னா ரொம்ப ஈஸி. இந்த விஷயமெல்லாம் எங்களுக்கு நடக்கிறதுக்கு நீங்க மிகப்பெரிய ஒரு உதவியா எங்களுக்கு இருக்கிறதுனால, அந்த தீட்சையும் எங்களுக்கு கத்துத்தரேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்களும் நம்ம பகவான் ஆஞ்சநேயருடைய வாழை பிடிச்சிட்டு நாங்களும் அப்படியே கூடவே வந்துருவோம் சார். ஏன்னா உங்களுடைய கைட்னஸ் எங்களுக்கு இருக்கு, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்களும் சிரஞ்சீவியா வாழணுன்ற பகவானுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வாரம் பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வாரம் சமர்த்த ராமதாசன் அவரை பற்றிய ஒரு செய்திகளோட பேராமூர். ராமபிரான், கிருஷ்ண பரமாத்மா, ஆஞ்சநேயர், சமர்த்த ராமதாசர், சத்ரபதி சிவாஜி இவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட பேராமூர். மகாராஷ்டிராவில் ஒரு நதிக்கரை ஓரத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது. ஜம்பு என்கிற ஒரு கிராமம். சூரியாசி பண்டிதருக்கும் ராணுபாய்க்கும் நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அவங்க சூரிய பகவானை நீண்ட காலம் வேண்டி சில பரிகாரங்கள் எல்லாம் செய்து மந்திர உச்சாரணங்கள் எல்லாம் பயபக்தியோடு பண்ணி ஒரு குழந்தை பிறந்தது. கங்காதரன்னு பேர். பிறந்து வளர்ந்து மெல்ல மெல்ல படிப்பிலும் தேர்ச்சி பெற்று நல்ல ஒரு பக்குவமாக ஒரு வளர்ந்துட்டு வர்றார். இரண்டாவது ஒரு குழந்தை அவங்களுக்கு பிறக்குது. அந்த குழந்தைக்கு முதுகுத்தண்டு கடைசி இடத்துல ஒரு வால் மாதிரி ஒரு பாகம் தெரியுது. இந்த வால் பாகத்தை பார்த்த உடனே குரங்கு இனத்தை சேர்ந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பசங்கள்லாம் கேலி பண்ணுறாங்க. அவரையும் பள்ளிக்கூடம் சேர்த்து படிக்க வைக்கலான்னா திடீர் திடீர்னு காட்டுக்கு ஓடிடுவார். அங்கே இருக்கிற காய்கறி பழங்களை சாப்பிட்டுட்டு திடீர்னு கொஞ்சம் கிளாஸுக்கு வருவார். லைட்டாக அப்படி உட்காருவார். கொஞ்சம் சில நாலேஜெல்லாம் அவர் கேட்டுக்குவார். மைண்டு நல்லா உட்காந்துக்கும், ஓடுவார், ஓடி வருவார். ஆனால் அந்த வால் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு தனி கவனம் அவர் மேலே, மக்கள் வேறு மாதிரி பார்த்தாங்க. அவர் அக்ஷயமர்தனன்னு பேர். அவர் வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உனக்கும் ஒரு காலகாலத்தில் கல்யாணம் பண்ணணும், அதுக்குள்ளே நீ ஒரு வேலையை தேடிக்கோன்னு அவங்க அப்பா அம்மா அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்போது அங்கே இந்த மிராசுதாரர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பெரிய பெரிய நெல் மூட்டைகளை போட்டு அடுக்கி பெரிய பண்ணைகளை வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த மூட்டை சர்வசாதாரணமாக அவர் தோலில் வந்து உட்காந்துக்கு எடுத்து வந்து வீட்டில் போட்டார். அப்பா அம்மா கேட்குறாங்க, என்னப்பா நெல் மூட்டையெல்லாம் கொண்டாந்து இவ்வளோ அடுக்கி வச்சுருக்க, ஏது இது? அங்கே இருந்தது எடுத்து வந்துட்டேன், அது அவங்களோடது, நம்ம எடுத்துன்னு வரக்கூடாது. தெரியாது, நான் போனேன், என் மேலே ஏறிக்கிச்சு, கொண்டாந்து இறக்கி வச்சுட்டேன். மிராசுதாரெலாம் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து எங்களோட நெல் மூட்டையெல்லாம் உங்கள் புள்ள தூக்கிட்டு வந்துட்டார். நான் தூக்கிட்டு வரல, நான் நின்ன என் மேலே ஏறிக்கிச்சு, இறக்கி வச்சுருக்கேன், வேணும்னா எடுத்துன்னு போங்கன்றார். இப்போ அவங்க எடுத்துன்னு போகிறாங்க. எடுத்துன்னு போக எடுத்துன்னு போக நெல் மூட்டை அங்கே புதுசு புதுசாக கிளம்பிக்கினே இருக்குது. எப்படி இருக்கும்? இருக்கிற நெல் மூட்டை எடுத்தால் இருக்கிறது காலியாகணும் இல்லை, புதுசு புதுசாக உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. ஆச்சரியப்பட்டு இது ஏதோ ஒரு விசேஷமான பிறவி இவர். அந்த ராம நாமத்தை வந்து அவர் உடம்புல மனசில் ஆன்மாவிலெல்லாம் அப்படியே இறக்கி அவர் அப்படியே சாண்டிங் பண்ணிகிட்டே இருக்கார். அதோட விளைவாக என்ன ஆகுது, இந்த மாதிரி அந்த நெல் மூட்டைலாம் அவர் மேலே வந்து சும்மா அனாயசமாக உட்காருது, அப்படியே வந்து அழகாக வந்து இறங்கிடுது. அது ஒரு பெரிய பலுவாவோ சுமையாகவே தெரியல அவருக்கு. அப்படி ஒரு பெரிய பக்தி. இது மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி நெல் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்போது அவர் உட்காந்து அப்படியே ராமநாமத்தில் அப்படியே தெளிச்சு லயிச்சு போகிறார். இது வந்து இப்படியே போனால் சரியாக வராது, இது ஒரு சீக்கிரம் நம்ம வந்து ஒரு மேரேஜை பண்ணி விட்டணும்னு சொல்லிட்டு திருமணம் செய்து வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறாங்க. இது தெரிஞ்ச உடனே அவர் பார்த்தாரு. அவர் பாட்டுக்கு போய் காட்டில் பதுங்கிட்டார். எங்கே போனாலும் தேடுறாங்க, எங்கே போனாலும் கிடைக்கல. அப்புறம் ஒரு இடத்துல போய் தேடி கண்டுபிடிச்சி பார்க்கும்போது அக்ஷய மர்தனன் தன்னை சுற்றிலும் ஒரு ஆஞ்சநேயரோட ஒளி அப்படியே பரவி அவரே வந்து நேரில் நின்று சுற்றி நின்று பாதுகாக்கிற மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக உட்காந்துருக்காரு. தான் யார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு உட்கார்ந்த மாதிரி இருக்குது. அப்படி உட்காந்துருக்காரு. ஆனால் ஆஞ்சநேயருடைய பிளெஸ்ஸிங்ஸோட அவருடைய வைப்ரேஷன், அவருடைய ஒளி சுற்றி அவர் அப்படியே பரவி நிற்குது. அந்த அக்ஷயவர்தனனுடைய இந்த ராம பக்தி, ஆஞ்சநேய பக்தி அப்படியே அவருக்குள்ள கனலாக அப்படியே பற்றி எரியுது. அவருக்குள்ள அந்த பக்தி பரவசத்தில் அவருக்குள்ள அந்த பக்தி ஆர்வம். சமர்த்த ராமதாசர்னு இவருக்கு பின்னால் ராமபிரானே பெயர் வைக்கிறார். இவர் ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறார். என்ன வேண்டிக்கிறார்னா, ராமபிரானை தரிசிக்கணும்னு வேண்டிக்கிறார். ராமபிரானை தரிசிக்கணும்னா ராமபிரானை தானே வேண்டணும். ஆனால் இவர் ஆஞ்சநேயரை வேண்டுறார். வேண்டிக்கும் போது ஆஞ்சநேயர் இந்த சமர்த்த ராமதாசரை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு ராமர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் ராமர் தரிசிக்க வைக்கிறார். ராமரை தரிசிக்க வேண்டும் என்ற அந்த ராமதாசருக்கு ஆஞ்சநேயர் தோள் கொடுத்து தூக்கிட்டு போனார் இல்லையா? அந்த பேராமூர் காதல் இருக்குல்ல, இந்த பேரன்பு இருக்குல்ல, ஒரு சாதாரண சாமானியனையும் தூக்கி தோள் மேல் சுமந்து கொண்டு சென்றார் ஆஞ்சநேயர். அந்த பேராமூரோட இன்னும் தொடருது அடுத்த வாரம்.
அக்ஷய மர்தனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் இடையே உள்ள பேரமுறை ரொம்ப இணைப்பா இணைச்சு சொன்னீங்க சார். அதாவது ஆஞ்சநேயருக்கு வந்து இதுல எந்த அளவுக்கும் ஒரு சின்ன சஞ்சலம் கூட இல்லை. அதாவது ராமன் தான் ஆஞ்சநேயருக்கு உயிர் மூச்சு உயிர் நாடி, அவர் தான் அவருடைய பக்தன் இருக்கும்போது ராமனை வந்து யார் நினைத்தாலும் அவருக்கு ராமனை சென்றடைய நான் உதவியா இருப்பேன் அப்படின்ற அந்த ஈகோ இல்லாம, அந்த பாகுபாடு இல்லாம நீயும் அவரை தரிசிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவர் தோள் மேல தூக்கி கொண்டு போன அந்த காட்சியை அப்படியே கண் முன்னாடி நிறுத்தி சொன்னீங்க சார். ரொம்ப அருமையான ஒரு காட்சியா இருந்தது. அதனால நாம ராமன் மேல ஒரு பக்தியா இருப்பதை விட அனுமன் மேல இருக்கிற அந்த பக்தியும் ராமனிடம் கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் அப்படின்றதையும் இந்த பேராமூர் மூலியமா தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா ஒரு அன்பர்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அன்னைக்கிட்ட நாங்க வந்து ஒரு விஷயத்த கொண்டு வந்து சொல்றோம். அதாவது உதாரணத்துக்கு ஒரு திருமணம் நடக்கலைன்னு சொல்லிட்டுன்னு சொன்னா ரொம்ப நாளா நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம், அது இன்னும் எங்களுக்கு நடக்கல. ஒரு வேலை வேணும்னு சொல்லிட்டுன்னு நாங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறோம், நடக்கல. ஒரு வீடு வேணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறோம், நடக்கல. அப்படின்னு இந்த ரொம்ப நாள் ரொம்ப நாள் அப்படின்னு நடக்கிற அந்த ப்ராசஸ்க்கு என்ன காரணம் சார்? உடனே அவங்களுடைய தேவைகள் Annai பூர்த்தி செய்யணும் அப்படின்னா அவங்க எந்த மாதிரிலாம் இருந்தா அந்த ரொம்ப நாளுன்றத போய் குயிக்கா ஒரு விஷயம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறையை சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்கிறது திருமண தடைங்கிறது ரொம்ப நாளாகிடுச்சுன்னா வெக்ஸ் ஆகிடுவாங்க, அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி நிறைய நிலம் விற்கலை, வீடு விற்கலை, இல்லை வீடு வாங்க முடியலன்னு நீண்ட காலம்ன்றது ஒன்று இருக்குது. ரொம்ப நாளாக நடக்கலைங்கிற ஒரு விரக்திங்கிறது ஒரு சில விஷயம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இதுக்கு வந்து தீர்வு நம்ம வெளியில் தேடி ரொம்ப சிரமப்படும்போது அன்னையுடைய மார்க்கம், அன்னையை என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மை சுற்றி இருக்கிற பல விஷயங்களை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து ஒன்று விடாமல் எடுத்து அதை முழுசாக முடிக்க சொல்கிறாங்க. ஒரு 10 விஷயம் 20 விஷயம் நம்மளை சுற்றி இருக்கும், அதை முதல்ல நீங்கள் முடிக்கணும். உதாரணத்துக்கு சின்ன சின்ன ரிப்பேர்லாம் வீட்டில் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் முடிக்கணும். விட்டு போன கணக்குகளை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். வீட்டில் கிடக்கிற பேப்பர் அங்கங்கே கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி அந்த ஃபைலை வந்து அழகாக ஃபைல் பண்ணி வைக்கணும். இப்போ துணி இருக்குது, துவைச்சது அப்படியே கிடக்கு, தைக்காமல் அயன் பண்ணாமல் கிடக்குன்னா அதெல்லாம் அயன் பண்ணி அழகாக அடுக்கி வைக்கணும். ஒரே ஒரு குக்கர் எடுத்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு போல்டு ஒன்று ஆடிக்கிட்டு இருக்கும். அது 5 வருஷமாக 6 வருஷமாக அதை டைட் பண்ணணும் டைட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்போம். அதை எடுத்துமே பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. டைம் இருக்காதுன்னு சொல்லி நாமளே ஏமாற்றின்னு இருப்போம். அதை போய் முதல்ல ரெடி பண்ணி கொண்டு வந்துடணும். ஒரு மிக்சியில் வந்து ஒரு சின்ன சவுண்டு வந்துட்டுருக்கும் அன்வான்டாக, அதனால ஒரு ஆபத்தாக இருக்கும். அதை போய் சரி பண்ணிட்டு வரணும். நீங்கள் கொடுத்த வாக்குகள் இருக்கு இல்லையா, வார்த்தைகள், அதை முதல்ல காப்பாற்றணும். சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் முடிச்சுட்டு வந்துடணும். தர வேண்டிய பாக்கிக்கு பதில் சொல்லணும். நம்மளை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரி பண்ணி நேர்த்தியாக பர்ஃபெக்டாக நம்ம பண்ணி முடிக்கும் பொழுது இந்த பூரணத்துவமான முழுமையாக முடிக்கும் குணாதிசயம் நமக்குள்ளே வளரும் பொழுது பரிபூரணமாக எதை எடுத்தாலும் முழுமையாக முடிக்கக்கூடிய ஒரு கம்ப்ளீட் ஆக்ட் நமக்கு ஒரு சுபாவமாக மாற ஆரம்பிக்கும்போது நீண்ட கால வேலைகள் டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிடும். அதாவது எடுத்த உடனே முடிகிறது, டக்குன்னு முடிகிறது, உடனே முடிகிறதுலாம் எப்போ முடியும்னா உங்களை சுற்றி இருக்கிற வேலைகளை பர்ஃபெக்டாக குயிக்காக சட்டு சட்டுன்னு நடந்துடுற அதிசயத்தை நம்ம லைஃப்பில் பார்க்கணும்னா எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக பண்ணணும். ஒரு பொருளை எடுத்தால் அந்த பொருளை அதே இடத்துல வச்சுருக்கணும். ஒரு பொருளை காணோம்னா நம்ம உடனே தேடி கண்டுபிடிக்கணும். நம்மை சுற்றி இருக்கிற பொருள்கள் அரையும் குறையுமா இல்லாமல் அதை முழுமையாக அதை கம்ப்ளீட் பண்ணி வைக்கிற அந்த விஷயங்கள் எதையுமே அறகுறை இல்லாமல் வச்சோம்னா நம்முடைய லைஃப்பில் எல்லா வேலையும் முழுமையாக டக்குன்னு முடியும். ஒரு வேலையை எடுத்தால் பாதியில் நிற்காது. நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் எந்த வேலையை எடுத்தாலும் பாதியிலே விட்டுருவாருங்க, முடிக்க மாட்டாருங்க, அவர் ஆரம்பிப்பார் அதோடு சரி. சில பேர் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிப்பாங்க, முக்கால்வாசியில் நின்றுடும். வீடு கட்டுவாங்க, முக்கால்வாசியில் நிற்கும். அதாவது அரைங்குறையுமாக நிறுத்துகிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு அந்த காரியங்கள் தடைபடும், வேலைகள் டக்கு டக்குன்னு முடியாது. அதனால் நம்மை சுற்றி இருக்கிற விஷயங்களை வேலைகளை சிறப்பாக பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணி அதை பூர்த்தி பண்ணுற மாதிரி உங்களை சுற்றி நீங்கள் லைஃப்பை நீங்கள் நடத்துனீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வேகமாக முடியும், டக்கு டக்குன்னு முடியும். இல்லைன்னா தாமதம் மேலே தாமதமாகவும் காரணம் முடியாது. ஏன் தாமதமாகுதுன்னு தெரியாது. காரணம் என்னென்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். Annai என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நுணுக்கமாக பார்த்து பார்த்து நம்ம அதை பண்ணும்போது டக்குன்னு இந்த காரியம் கிளிக் ஆகும். இது வந்து ஒரு மிராக்கலாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
நாங்கெல்லாம் மறந்து போன ஒரு விஷயத்தை எங்களுக்கு வந்து நினைவு கூர்ந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி புரிய வச்சிங்க சார். அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு அப்பாவா சரி ஒரு அம்மாவா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க பண்ண வேண்டிய அந்த பர்ஃபெக்டான ஒரு வேலையை செஞ்சு முடிக்கலைன்னா மகனுக்கு நீண்ட காலம் ஏன் திருமணம் ஆகாம இருக்குது, நீண்ட காலம் ஏன் அவனுக்கு ஒரு வேலை கிடைக்காம இருக்குது, நீண்ட காலம் ஏன் அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடைக்காம இருக்குதுன்றதுக்கு இது எல்லாமே ஒரு உதாரணம். ஏன்னா வீட்டுல இருக்கிறத அந்த அம்மா வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து கண் கூர்ந்து Annai சொன்ன மெத்தேட்ல நம்ம எல்லாமே சரி பண்ணோம்னாலையும், அதே போல அப்பா அவருடைய பிஸ்னஸ், அவருடைய வேலையை எடுத்துக்கின வேலையை சுற்றுப்புறம் எல்லா இடத்துலையும் அவர் எங்கெங்க வேலை செய்யறாரோ அந்த இடத்துல எல்லாம் அவர் நேர்த்தியா அவருடைய வேலையை ஃபினிஷ் பண்ணி கொடுத்து அவங்க கிட்ட ஒப்படைச்சாருன்னா அப்ப வீட்டுல இருக்கிற அவங்களுடைய குழந்தைங்களுடைய ஒர்க்கு வந்து எளிதில் முடியும், நீண்ட காலம் இழுக்கவே இழுக்காது. இதுக்கு இவங்களுடைய வேலைப்பாடுகள் தான் காரணம் அப்படின்றது ரொம்ப நல்லா சுட்டி காட்டி புரிய வச்சிங்க சார். ரொம்ப அருமையான ஒரு விளக்கம். இது தெரியாம வீட்டுல நம்ம பையனுக்கு ஏன்னோ நீண்ட காலம் கல்யாணம் ஆகல, நீண்ட காலம் குழந்தை பிறக்கல, நீண்ட காலம் வேலை கிடைக்கல அப்படின்ற ஒரு தர்ம சங்கடத்தை வீட்டுக்குள்ளார நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். நாம சரியா செஞ்சோம்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கை வந்து இந்த நீண்ட காலன்ற ப்ராசஸே வராது. குயிக்கா அவங்கவுங்களுக்கு நடக்க வேண்டியது அந்தந்த காலகட்டத்துக்கு நடக்கும். அதனால நீங்க சுற்றுப்புறத்தை வந்து கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையுமே சரியான முறையில் சரியான நேரத்தில் அமையும் அப்படின்றத சொல்லி அருமையாக சொல்லி புரிய வச்சிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம தியான மையத்துல வழக்கம் போல நடந்துட்டு வர தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
நம்முடைய தியான மையத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அன்பர், அவர் வந்து ஆக்டிங் டிரைவராக வேலை பார்த்துட்டுருக்கார். அதாவது தேவைப்பட்டால் வந்து கார் ஓட்டக்கூடிய டிரைவர் பணி. வருமானம் ரொம்ப குறைவு. அவர் ஒரு ஒரு வறுமையான சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு கல்யாண காலகட்டம் வரும்பொழுது திருமணம் செஞ்சுக்கணும் இல்லையா, வீட்டில் சொல்கிறாங்க. இவர் திருமணம் செய்துக்கலான்னா அதுக்குள்ளே ஒரு காதல் வயப்பட்டுடுறார். அதனால் அந்த பெண்ணை திருமணம் செய்துக்கிற சூழ்நிலை. இதை பெற்றோரத்தில் போய் சொல்கிறாரு. பெண்ணோட பெற்றோரும் ஒத்துக்கலை, அவரோட பெற்றோரும் ஒத்துக்கலை. இதற்கிடையில் வருமானம் பற்றாக்குறையினால் அப்படி காலங்கள் ஓடுது. ஒரு கட்டத்தில் அவருக்கு அவருடைய நண்பர்கள் உதவுறாங்க. அதன் மூலமாக அவங்க திருமணம் செய்துக்கிறாங்க. நாங்கள் திருமணம் செய்துக்கும்போது இரண்டு பக்க பெற்றோரும் வந்து கிட்டேருந்து செய்து வைக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க தியான மையத்தில். திருமணம் செய்து தனி கொடுத்தனமாக சென்னையில் வந்து குடியேறுறாங்க. வருமானம் போதலை. ஆனால் வாரந்தோறும் அன்னையை சேவிப்பதில் அவர் எந்த விதத்திலும் தடையில்லாமல் வருவார், சேவிப்பார், அன்னையை ஆத்மார்த்தமாக வணங்கிப்பார். அப்புறம் காலப்போக்கில் கொரோனா வந்துடுது. கொரோனா வந்தவுடனே லாக்டவுன் போட்ட உடனே டோட்டலாக இவர் ஆக்டிங் டிரைவர் தானே, வருமானமே இல்லை. இப்போ வருமானம் இல்லாமல் குடும்பம் நடத்தணுங்கிறது எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இவங்க வசித்த ஏரியாவில் நிறைய குழந்தைங்கள வருஷக்கணக்காக இந்த லாக்டவுனில் சமாளிக்க முடியல. அவங்களுக்கு ஒரு ஹோம் ஒர்க் மாதிரி வீட்டில் சில சில பாடங்கள், வீட்டு குறிப்புகள் மாதிரி குழந்தைங்களை வச்சு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குற மாதிரியான ஒரு கிளாஸ் நடத்துறதுக்கு இவங்க மனைவி சில முயற்சி எடுக்க அங்கே இருக்கிற எல்லாரும் குழந்தைய சேர்க்குறாங்க. அதன் மூலமாக அந்த அம்மாவுக்கு ஒரு வருமானம் வருது. அதை வச்சு குடும்பத்தை மேனேஜ் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் இவருக்கு ஒரு லாங் ட்ராவல், ஒரு டிரைவிங் ஒர்க்கு கிடைக்கிது. கிடைச்ச உடனே அவர் வெளியூர் போகிறாரு. போன உடனே அவர் அங்கேருந்து திரும்பி வர முடியாத தொடர் வேலைகள். இந்த சமயத்தில் இந்த அம்மையார் தான் கர்ப்பமாக இருக்கிறத கணவனுக்கு தெரிவிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் வரலான்னா கொஞ்சம் டைம் எடுக்குது. அதுக்குள்ளே இந்த அம்மா வந்து இந்த வருமானத்தை வச்சு மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஆக மொத்தம் என்னென்னா, அன்னையை ஏற்றுக்கொண்ட குடும்பம், வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை, திருமணம் நடந்துருது, குழந்தையும் பிறக்க போகுது, எல்லாருடைய ஆதரவில் குடும்பம் சுமூகமாக போகுது. இப்போது அங்கேருந்த ஒருத்தர் இப்போ இந்த ஃப்ரீ டைமில் ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமே, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடைக்கும்போது நீங்கள் படித்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாமே, ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணலாமேன்னு சொல்ல அந்த முயற்சியும் அந்த பெண் எடுக்க, அந்த பொண்ணு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே எழுதுச்சு. ஊருக்கு போன கணவர் திரும்பி வர்றார். வந்து ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை. ஆண் குழந்தை பிறந்த உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது ரெண்டு பக்கம் பெற்றோரும் வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க கேட்டது ரெண்டு பக்க பெற்றோரும் திருமணத்துக்கு முன்னாடி இருக்கணும்னு. ஆனால் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. இப்போ ஆக மொத்தம் வந்து Annai இவங்களை கைவிடலை. அதோடு சேர்த்து அந்த ஏரியாவில் இருந்த ஒரு 13 குடும்பத்தோட பெற்றோர்கள் அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க. அன்னையை ஏற்றுட்டா ஒரு பெற்றோருக்கு பதிலாக அத்தனை பெற்றோரும் கூட இருந்து அந்த தம்பதிகளை வாழ வச்சாங்க. ஆனால் அந்த ஆண் குழந்தை பிறந்த அதே தருணத்தில் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணதா அவங்களுக்கு ஒரு கடிதம் வர, அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு வேலையில் சேர்றார். எங்கே தெரியுமா? செக்ரட்டேரியட்டில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணுறார். செக்ரட்டேரியட்டில் வேலைக்கு ஜாயின் பண்ணால் கவர்மெண்ட்டு வருமானம். இப்போ இந்த காரு ஓட்டிகிட்டு இருந்தார் இல்லையா ஆக்டிங் டிரைவர், அவர் வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து 2 இன்னோவா கார் வாங்கி சொந்தமாக நடத்துகிற அளவுக்கு அவர் ஸ்டேட்டஸ் உயர்ந்தது. அன்னையை ஏற்றுக்கொண்ட தம்பதி காதல் திருமணம் எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆசைப்பட்டு விட்டால் அவர்களிடத்திலே ஒழுக்கமும் நேர்மையும் உண்மையும் கட்டுப்பாடும் சுய ஒழுக்கமும் இருந்ததுன்னா அன்னையை செயல்பட வைக்கும். எப்படி செயல்பட வைக்கும்? இந்த இரண்டு பக்கமும் ஒற்றுமையாக்கி முன்னேற வைத்து அவர்களை 4 பேருக்கு கௌரவமாக வாழ வைக்கும். Annai என்பவர் சட்டத்தை மீறினாலும் சமூகத்தை மீறினாலும் முறையை மீறினாலும் தகுதி அந்தஸ்தை உயர்த்தி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியான சூழ்நிலையை வகுத்து கொடுப்பார். அந்த வகையில் அந்த Annai அன்பருடைய வறுமையை போக்கி காதல் திருமணத்தை கரையேற்றி இன்று கௌரவமாக வாழ வைத்திருக்கிறார். அதனால் அன்னையை நம்பினோர் கைவிடப்படாருங்கிறதுக்கு இது ஒரு உண்மை சம்பவம்.
Annai நம்பிட்டா மட்டும் போதாது, அவர்களிடத்தில் நீங்க சொன்ன மாதிரி உண்மை, நேர்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, இது எல்லாத்த விட மெயினான ஒரு விஷயத்த சொன்னீங்க, சகிப்புத்தன்மை. Annai நமக்கு நிச்சயமா நல்லதை செய்வாருன்னு Annai கிட்ட சொல்லிட்டு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் சகிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சாங்க. அவங்க பெற்றோர்கள் ரெண்டு பக்கம் வரலன்னாலையும் அங்க அந்த ஏரியாவில் இருந்த அந்த 13 பெற்றோர்களும் அவங்களுக்கு பெற்றோராக இருந்து அந்த 2 குழந்தைங்களை நல்லபடியா வாழ வச்சாங்க, அவங்களுக்கு ஒரு ஊக்குதலை கொடுத்து. ஆனா கடைசியா Annai அவங்க பெற்றோரையும் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவங்களுடைய ஆசையும் Annai நிறைவேற்றினாங்க. Annai நிறைவேற்றுற வரைக்கும் நாம எல்லாத்தையும் சகிச்சுட்டு பொறுமையா நேர்மையா உண்மையா இருக்கிற வரைக்கும் Annai ஒருபோதும் நம்மளை கைவிடப்பட மாட்டார் அப்படின்றதுக்கு இந்த அன்பர் வாழ்க்கையில் நடந்த இந்த ஒரு விஷயமே எங்களுக்கு எல்லாமே போதுமான ஒரு விஷயமா அமைஞ்சதுங்க சார். அதனால இந்த மாதிரி வாரம் வாரம் எங்களுக்கு Annai மீது மேலும் மேலும் நம்பிக்கையை கொடுத்து சகிப்புத்தன்மையை எங்களுக்கு வளர்த்து கொள்வதற்கு ஒரு பெரிய ஒரு உதாரணத்தை எங்களுக்கு காட்டி எங்களை ஒரு மேன்மைப்பட வச்சதுக்கு அன்னைக்கும் பகவானுக்கும் கோடான கோடி நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.